கடகலக்கணம், சரலக்கணம், ஏகாதிபத்திய உள்ள தசை. இதில் பிறந்தவர்கள் பெரும் பணக்காரர்களாகவும் அரசியல் தலைவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் நாலு பேரிடம் யோசனை கேட்டு தனக்கு பட்டதையே செய்வார்கள். இவர்களுடைய தான் குடும்பம் மட்டும்தான் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருப்பார்கள். சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ஒரு மன தெளிவில்லாமல் செய்வான். கடகலக்கணத்துக்கு சந்திரன் உச்சம் பெற்றாலும் சரலக்கணத்துக்கு பதினோராம் அதிபதி ஆவதால் எந்த பலனும் இல்லை. சந்திரன் வந்து வளர்பிறை திதியில் ஒன்று நாலு ஏழு பத்தில் இருந்தால் கெடுபலனும், தேய்பிறை திதியில் ஒன்று நாலு பத்தில் நற்பலன் உண்டு பண்ணுவான். சூரியன் ஒரு மாரகாதிபதி. இவன் இரண்டாம் இடத்தில் இருந்தால் தனவா குடும்பத்துக்கு அதிபதி. இவனோட சுக லாபாதிபதி சுக்கிரன் இருந்தால் குடும்பம் வைத்து கொடுப்பதில் காலதாமதம், குடும்பத்தில் கஷ்டங்களை உண்டு பண்ணுவான். இவனை கூறு பார்த்தால் மாரமும் தவிர்க்கப்படும், குடும்பம் நல்லா சீராக அமையும். மூணு பண்டு கூடிய புதன் மூணாம் இடம் பன்னெண்டாம் இடம் புதனுக்குள்ள ஆதிபத்தியமாக இருந்தாலும் இந்த சோமலுக்கு உண்டான கிரகம். மூணாம் இடம் இளைய சோதரம், பன்னெண்டாம் இடம் விரயசானம். விரயம் சரியாக உண்டு பண்ணுவான் ஜாதகருக்கு. இவன் நல்ல பாலாச்சாரம் பார்த்து பலன் சொல்ல வேண்டும். சுக லாபாதிபதி சுக்கிரன் லாபாதிபதி ஆகிறார். இவர் இவர் வந்து மூத்த சகோதர ஸ்தானத்தையும் குறிக்கும். இவருடைய காலத்தில் இந்த கிரகம் சுக்கிரன் மறைந்திருந்தால் நல்ல பலன் செய்வான். சுக்கிரன் மறைந்தால் கேந்திர திரிகோணங்களில் இருக்கக்கூடாது. அஞ்சு பன்னெண்டுக்குடைய செவ்வா ஒரு யோகாதிபதி முழு யோகத்தை செய்வான். பிள்ளைகளாலும் தொழிலாலும் நிறைய லாபம் கிடைக்கும். இவனுடைய தொழில் இராணுவம், போலீஸ், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் அமையும். அஞ்சு பத்து கூடிய முழு யோகாதிபதியாக இருந்தாலும் ஆறு ஒன்பது கூடிய குருவோடு சேர்ந்தால் ஆறு கூடிய சத்துருஸ்தானம், ஒன்பது கூடிய பிதுர்ஸ்தானம். இவனோடு சேர்ந்தால் தர்ம யோகம் சிறப்பிக்கும். இவனுடைய காலங்களிலும் குருமங்கள யோகம் உண்டாகும். ஏழு எட்டுக்கூடிய சனி ஒரு மாரகாதிபதி. இவனை குரு பார்த்தால் மாரகம் தவிர்க்கப்படும். கேந்திர தீர்மானங்களில் இருக்கக்கூடாது. இவனுடைய காலம் இவனுடைய காலத்தில் வக்கரகதி அஸ்தமன காலங்கள் பார்த்திருக்க வேணும். குரு பார்த்தால் ஆயுள் தீர்க்கம். கடகலக்கணத்துக்கு ரெண்டு ஏழு கூடிய கிரகம் மாரகம், ரெண்டு கூடிய சூரியன், ஏழு கூடிய சனி மாரகாதிபதி. அடுத்து சுக்கிரன் பாலகாதிபதி, பதினொன்று கூடியவன். நன்றி.